நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக நிறைய விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரோம். குறிப்பாக வந்து நாடார் சமுதாயத்தோட வரலாறை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நெல்லை நாடார் சங்கம், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தோட தலைவரை நம்ம இப்போ சந்திக்கிறோம். இந்த சங்கம் வந்து கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளை கடந்து வீறு நடை போட்டு வெற்றி நடை போடுகிறது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் சென்னைக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு அரவணைப்பும் ஒரு அரணாகவும் இருந்தது வந்து இந்த சங்கம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அங்கேருந்து வருவாங்க, வந்தாச்சுன்னா இன்றைக்கி வந்து ஒரு தொழில் நிமித்தமாக வந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு வேலை நிமித்தமாக வந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தது இந்த சங்கம். இன்றைக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்களை உருவாகிறதுக்கும் இந்த சங்கம் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது தான் உண்மை. இந்த சங்கத்தோட இன்றைய தலைவர் திரு ஆனந்தராஜ் அவர்களை வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கோம். அவரோட கேட்க நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க கேட்கலாம். அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
அண்ணாச்சி சொல்லுங்கள், இப்போ நீங்கள் இப்போ வந்து தலைவராக இருக்கீங்க. இந்த பதவிக்கு எந்த காலகட்டத்தில் இந்த சங்கத்துக்கு நீங்கள் முதல் முதல்ல எப்போ உறுப்பினரானீங்க, என்னென்ன பதவியெல்லாம் வகிச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து போரூரில் இப்போ வசிக்கிறேன். போரூரில் நான் எனக்கு 24 வயசாக இருக்கும்போது நாடார் இளைஞர் பேரவைன்னு வச்சு அதுக்கு தலைவராக இருந்து அந்த பகுதியில் நம்ம மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் ஒரு குரூப்பாக நண்பர்கள் இருப்போம், ஒரு 7-8 பேர் 10 பேர். அது ஒன்றா போய் அவங்க கூடமே அது ஒரு விளையாட்டாகவே செஞ்சால் கூட சமூக சேவை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச காலம் அப்படியே இருந்து அதுக்கப்புறமா அந்த சமயம் போரூர் நாடார் சங்கம் கொஞ்சம் தொய்வில் இருந்தாங்க. அப்புறம் அவங்களே கூப்பிட்டு இளைஞர்கள்லாம் சேர்ந்து நடத்துங்கப்பா வாங்கப்பா அப்படின்ட்டு எங்களையும் கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அது போரூர் நாடார் சங்கத்துக்கு பொதுச் செயலாளராக இருந்து அங்கே அப்போது சமுதாய பணி அப்போ ஆற்றுறோம். அப்புறமா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5-6 வருஷமாக நான் தலைவராக இருக்கிற போரூர் சங்கத்துக்கு. போரூர் சங்கத்தையும் சிறப்பாக நடத்திட்டு வந்திருக்கோம் இது வரைக்கும். நான் தலைவரானதுக்கப்புறம் நான் பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே செங்கல்பட்டு பக்கத்தில் சாலவாக்கத்தில் ஒரு 60 சென்ட் இடம் வாங்கினோம். 63 சென்ட்டு நினைக்கிறேன். அது வாங்கி பெரிய கட்டடத்தோடு வாங்கினோம். நல்லா வாடகை வந்துக்கிட்டு இருக்குது. போரூர்லேயும் நான் பொறுப்பில் வந்ததுக்கப்புறமா தான் சங்க கல்யாண மண்டபம் கட்டினாங்க. தலைவர் மணிநாடாக இருந்தாங்க. அப்போ நான் அன்பழகன் பொருளாளர், நான் பொதுச் செயலாளர். அது கல்யாண மண்டபம் கட்டி ஐயா ராமச்சந்திர ஆதித்தனை வச்சு 2000த்தில் திறந்தோம். திறந்து அது நல்லா சிறப்பாக போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கு இடையில எல்லா விழாக்கள், பெருந்தலைவர் காமராஜர் விழா, நிறைய எல்லா விழானாலும் அது நமது மாணவர்களுக்கு ஏழைகளுக்கு உதவி வழங்குற விழா தான் பண்ணியிருக்கோம். வீணான செலவு எதுவும் பண்ணதில்லை. எங்கள் உதவியில் நிறைய பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. ஒரு பிள்ளை டாக்டராகவே ஆயிருக்கா. அவள் பிள்ளை படிச்சுட்டு பாதியில் பணம் இல்லாமல் நின்று போச்சு. இடையில நாங்கள் பணம் கொடுத்து அதுக்கு படித்து இப்போ அந்த பிள்ளை நல்லா இருக்குது. அதே போல் மாணவர்களுக்கு நிறைய கல்வி கொடுத்துருக்குறோம், நிறைய பண்ணியிருக்கோம். அப்புறம் படிப்பு கம்ப்யூட்டர் சென்டர் அப்போ அந்த காலத்தில், இப்போ இல்லை, அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் சென்டரு பிள்ளைங்களுக்கு நம்ம பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவோம். அந்த கம்ப்யூட்டர் கம்பெனி ஒன்று இருந்தது அங்கே. அங்கே அனுப்பிச்சு அது பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். ட்ரைனிங் கொடுத்து பிள்ளைங்களை அதில் படித்து அவங்களுக்கு நல்லா அது பயனுள்ளதாக இருந்தது. இப்படியே நல்ல சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. இடையில இப்போ நெல்லை நாடார் சங்க தேர்தல் இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் வந்தது. அதுக்கு நான் அதில் உறுப்பினராக கிட்டத்தட்ட இருக்கிறேன். 98லேருந்து நான் கமிட்டி உறுப்பினராக இருக்கிறேன். அது உறுப்பினராக இருக்கிற அதுக்கு முன்னாடி இருக்கிற தொடர்ந்து நான் தான்.
இல்லை, எந்த ஆண்டு வந்து நீங்கள் அதில் அந்த சங்கத்தில் வந்து உறுப்பினர் சேர்ந்தீங்க?
உறுப்பினர்னா கிட்டத்தட்ட 90ல் சேர்ந்திருப்பேன் நினைக்கிறேன். 90ல் சேர்ந்துட்டேன். 90ல் உறுப்பினராக சேர்ந்தேன். அப்போ எங்கள் அண்ணன் கமிட்டி மெம்பராக இருந்தார். அதுக்கப்புறம் 98ல் நான் கமிட்டி மெம்பர், அதுலேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் துணைத் தலைவராக இருந்திருக்கேன். நெல்லை நாடார் சங்கத்தில் துணைத் தலைவராக இருந்தேன். அண்ணாச்சி இவங்க அது அண்ணாச்சி இவங்க பீரியடில், பெரியசாமி அண்ணாச்சி பீரியடில், அதுக்கப்புறமாவும் அவங்க பீரியடில் கூட நான் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தோம். இந்த தேர்தலில் என்ன எல்லோரும் என்ன தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. தலைவராக தேர்ந்தெடுத்து சிறப்பாக போயிட்டுருக்குது. நல்ல பெரிய நல்ல நல்ல விழாக்களை பண்ணிக்கிட்டே வந்தோம். பக்கத்தில் வந்த உடனே பக்கத்து இடத்த வாங்கினோம். கொஞ்சம் கடந்த காலத்தில் அது விலை அதிகமாக பேசி வச்சுருந்தாங்க. எங்கள் பீரியட் வந்த உடனே அதை விட ஒரு கிட்டத்தட்ட 60 லட்சம் கிட்டத்தட்ட குறைச்சி பேசி அதை கரையம் பண்ணி அதில் லாட்ஜ் கட்ட போகிறோம். அப்படி இருக்குது. இதுலேயும் நம்ம ஒரு கட்டடம் கட்டி முடிச்சுட்டோம். இப்போது கட்டி ஒரு 4 மாடி கட்டடம், 2 மாடி வந்து கல்யாண மண்டபம், மற்றது ஒரு ஹால் மாதிரி வச்சுருக்கிறோம். அதில் வந்து ஒரு IAS training coach centre இந்த மாதிரி அதெல்லாம் நடத்தலாம். மாணவர்களுக்கு ஒரு குரூப் 1 குரூப் 2 பயிற்சி கொடுக்கறது, IAS பயிற்சி கொடுக்கறது, இந்த மாதிரி அரசு வேலைகளுக்கு மத்திய அரசு மாநில அரசு போகிற பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து தயார்படுத்தி நம்ம சமுதாய மக்களுக்கு அரசு பதவிகளில் வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அப்படி ஒரு எண்ணம் வச்சுருக்கிறோம். பயிற்சி கொடுக்க கூடிய விரைவில் ஆரம்பிச்சிருவோம். இன்னும் ஒரு 3 மாதத்தில் அந்த பணி தொடங்கிறோம்.
சரி, இப்போ முதல்ல உங்கள் பூர்வீகத்தை பற்றி சொல்லுங்கள். அதாவது இப்போ பொதுவாக வந்து நம்ம வந்து சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா, அதாவது மேக்சிமம் நாடார் சமுதாயம் சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்க தான் அங்கே வந்தவங்க. இப்போ நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்?
எந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பம் சென்னைக்கு வந்துச்சு, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
பூர்வீகம்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் மேலே புதுக்குடி தான். அப்புறமா எங்கள் தாத்தாவே பக்கத்தில் திருமலர்புரணி அந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. எங்கள் அப்பா சின்ன வயசுல சென்னை வந்துட்டாங்க. சென்னை வந்து தொழில் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் அவங்க எங்கள் தாத்தா அப்பாவோட சித்தப்பா கிட்ட கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் தொழில் பண்ணியிருக்காங்க. தொழில் பண்ணி மரம் வெட்டுறது தான். மரம் வந்து கான்ட்ராக்டாக எடுத்து தோட்டங்கள், சவுக்கு தோட்டத்தை கான்ட்ராக்டாக எடுத்து எல்லோரும் நம்ம சமுதாய மக்கள் அந்த வேலை பண்ணியிருக்காங்க. கட்டை தொட்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் சவுக்கு தோட்டங்களை கான்ட்ராக்ட் எடுத்து வெட்டுறது. அப்படி வெட்டி அந்த மாதிரி கொஞ்ச நாள் அந்த தொழில் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரியல் எஸ்டேட் வந்துட்டாங்க. ரியல் எஸ்டேட்டில் ஆரம்பத்தில் பார்ட்னர் VKRS ட்ரேடர்ஸ்னு இது வந்து 1968 70க்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. VKRSனால் ஃபஸ்ட்டு வின்னா வீரபாண்டி நாடார், கேன்னா மயிலாப்பூர் கிருஷ்ணபாண்டி நாடார், ஆர்னா அங்கே அமைஞ்சிக்கரையில் ராஜபாண்டி நாடார் இருந்தாங்க, SK ராஜபாண்டின்னு அவங்க, PAS Subramaniya Nadar இருந்தாங்க இல்லையா அவங்க, மயிலாப்பூர் PAS Subramaniya Nadar, அவங்க எல்லாம் சேர்ந்து பார்ட்னராக போட்டு ரியல் எஸ்டேட் ஆரம்பம். அவங்க சென்னையில் நாடார்கள் தான் ரியல் எஸ்டேட்டை தொடங்கி வச்சது. நிறைய பேருக்கு ஒரு 10-20 பேர் தான், அதுவும் நாடார்கள் தான் ஆரம்பத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா எங்கள் அப்பா பார்ட்னரில் அப்புறமா விட்டுட்டு தனியாக பண்ணியிருக்காங்க. ராஜேஸ்வரி ட்ரேடர்ஸ்னு வச்சு நிறையா பெரம்பூர், குளத்தூர், போரூர், வளசரவாக்கம், விருகம்பாக்கம், அப்புறம் ECRல நிறையா பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடி, வள்ளியூர் நிறைய இடங்களை வாங்கி இங்கே ஆந்திரா பக்கத்தில் சத்தியவேடு தோட்டம் இந்த மாதிரிலாம் வச்சு நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. தொழில் பண்ணி விவசாயம் பெரிய லெவலில் பண்ணி எங்கள் அப்பா நல்லா சிறப்பாக இருந்திருக்காங்க. அபிபுல்லா ரோடு பக்கத்தில் பிரகாசம் ஸ்ட்ரீட்டில் அங்கே இருந்தது வீடு. நான் MCN ஹைஸ்கூல்லேயும் அங்கே, அது எலிமெண்ட்ரி ஸ்கூலு, ஹைஸ்கூல் எல்லாம் அங்கே தான் படித்தேன். ஆரம்பத்தில் படித்தேன். பெருந்தலைவர் காமராஜரை பார்க்க எங்கள் அப்பாலாம் போவாங்க, எங்கள் பெரியப்பா அப்படிலாம் வரும்போது காமராஜரெல்லாம் பார்க்க போவாங்க. எனக்கு அதனால் பெருந்தலைவர் மேலே அப்போவே ஒரு பாசம் உண்டு. சின்ன அப்போ ஆறாவது படிப்பேன்னு நினைக்கிறேன், ஆறாவது இல்லை ஏழாவது இருக்கும். நாங்கள் எங்கள் நண்பர்கள்லாம் பெருந்தலைவர் காமராஜரை வீடை தாண்டி தான் ஸ்கூலுக்கு போகணும். அப்புறம் அடிக்கடி போய் அங்கே நிற்போம், வாசலில் போய் நிற்போம், தலைவரை பார்ப்போம். அங்கே பெரிய மற்ற தலைவர்கள் சிவாஜி இதெல்லாம் வருவாங்கல்ல, அப்படி நான் பார்ப்போம். பார்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்க்கத்தான் போகிறது. ஒரு நாள் அங்கே வாசலில் நின்று இப்படி நாங்கள் ஒரு 4-5 பேர் நிற்கிறோம். பெருந்தலைவர் வந்துட்டு காரில் ஏறுறதுக்கு போனார், வெளியே கிளம்புறதுக்கு. எங்களை பார்த்து இங்கே வாங்கன்னு கூப்பிட்டார். வந்துட்டு கன்னத்தில் இப்படி தட்டினார், இங்கெல்லாம் வரக்கூடாது, போய் படிக்கணும், படிக்கிற வேலையை பாருங்கள் போங்க அப்படின்னு துரத்தி விட்டார். அதெல்லாம் அது ஒரு பெருமையாக இருந்தது. என்ன ஒரு தலைவரால் கையால் நம்ம பட்டது அது ஒரு பெரிய இது தானே, அது ஒரு பெருமை. அந்த சின்ன வயசுல இருந்தால் கூட அதெல்லாம் விவரம் தெரியுது அப்போ.
அப்புறம் அது முடிச்சுட்டு நடுவில் ஒரு வருஷம் ஊரில் கூட போய் படித்தேன். ஊரில் கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே லாமெக்ஸ் ஸ்கூல்லையும் கொஞ்சம் அது ஒரு வருஷம் படித்தேன் வளசரவாக்கத்தில். அப்போ போரூர் வீடு போயிட்டோம். போரூர்லேருந்து அப்போ ராமகிருஷ்ணா மிஷன் மெயின் டி நகரில் அங்கே படித்தோம். அப்போ எஸ்எல்சி லாஸ்ட்டு என்னோட 78ன்னு நினைக்கிறேன், அதோட லாஸ்ட்டு எஸ்எல்சி. அது முடிச்சுட்டு அப்புறமா அப்படியே உட்காந்து தொழில் பண்ணியாச்சு. கொஞ்சம் நடுவில் கோயம்புத்தூரில் எங்கள் சொந்தக்காரங்க கடையில் போய் கூட கொஞ்ச நாள் வேலை செஞ்சோம். ஒரு வருஷம் தான், கொஞ்ச நாள் தான் இருந்தோம், ஒரு வருஷம். அப்புறமா சென்னைக்கு வந்தாச்சு. சென்னையில் கொஞ்ச நாள் சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறமா தொழில் தான், ரியல் எஸ்டேட் பாத்திர கடை கொஞ்ச நாள் வச்சுருந்தேன். அப்புறம் ரியல் எஸ்டேட் அப்படியே வந்து அப்படியே டெவலப் ஆகிடுச்சு.
அதாவது அப்பா தொழிலை கண்டினியூ பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஆமாம், எங்கள் அப்பா தான் ரொம்ப அப்போவே லேஅவுட்டு தானே.
ம்.
அப்புறம் 1987ல் எனக்கு கல்யாணம் ஆச்சு. மாமனார் பேர் சுந்தர பாண்டி ஆதித்தண்ணி, அவங்க காயாமொழி. சென்னையில் தான் இருந்தாங்க. சென்னையில் தான் மேரேஜ் ஆச்சு. சென்னைக்கு ஐயா அவங்க ராமச்சந்திரா ஐயா ஆதித்தன், ராமச்சந்திர ஆதித்தன் வந்திருந்தாங்க. அப்போ அண்ணாச்சி எஸ்ஆர் அண்ணாச்சிலாம் வந்து வாழ்த்துனாங்க. நல்ல பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து கல்யாணத்தை சிறப்பாக வந்து வாழ்த்திட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 3 பிள்ளைங்க. ஃபஸ்ட்டு பையன், அப்புறம் 2 பிரதீப்பு, நந்தினி, ஜெயசங்கரி, 2 பொண்ணு. அவங்களும் நல்லா படிச்சுட்டு நல்ல நிலைமையில இருக்கிறாங்கங்க. வேறு இப்போது அப்படியே பேரம்பத்தி நல்லா செட்டில் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா நான் தான் வந்தாச்சு. அப்போத்துலேருந்தே கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம பொது வாழ்க்கை தான். கட்சி காங்கிரஸில் இருந்தேன், இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்தேன் போரூரில். அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸில் தலைவராக இருந்தேன். ஐயா மூப்பனாரோட ரொம்ப நெருக்கம், ஐயா வாசனோட நெருக்கம், பழைய தலைவர்கள் வாழப்பாடி ராமமூர்த்தி, பழைய காங்கிரஸ் தலைவரோட ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தோம். நெருக்கமாக இருந்து அரசியலில் அதிகமாக இப்போ ஈடுபடலை. சமூகத்தில் ஃபுல்லாக சமூக பணிகள் தான், முழுக்க சமூக பணி தான். 96லலாம் மெர்கண்டைல் பேங்க்கு முழு ஈடுபாடு, முழுசாக என்னால் நிறைய பேர் ஷேர் வாங்கினாங்க. அப்போ நிறைய அவங்கள வற்புறுத்தி கொடுத்தோம். அப்போ அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போது நல்லா அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்போ அன்றைக்கி கொடுத்தீங்க, ஆனால் இப்போ நல்ல வேல்யூ போகுது. அந்த மாதிரி முழுக்க நான் குடும்பத்துக்கு விட பொது வாழ்க்கை தான் அதிகம். வாழ்க்கையில் மாதத்தில் 360 நாள்லாம் 50-60 நாள் கூட குடும்பத்துக்கு போகாது. 300 நாள் பொது வாழ்க்கைக்கே வந்தாச்சு.
ஸோ 300 நாள் பொது வாழ்க்கை. அதாவது சிறு வயதிலிருந்தே இத்தனை கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக இந்த சமுதாய பணி பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இன்றைக்கு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு சங்கத்துக்கு தலைவராக இருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா, அதை பாரம்பரியமிக்க சங்கம், 75 வருஷம் நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம், எவ்வளோ பெரிய பெருமை அது. எங்கே போனாலும் அது விசிட்டிங் கார்டை கொடுத்தா கூட பெருமை. அது இல்லாமல் பெரிய தலைவர் அண்ணாச்சி, எங்கள் எஸ்ஆர் அண்ணாச்சி இருந்த பதவி இல்லை அது. எஸ்ஆர் அண்ணாச்சின்னா நம்ம சமுதாய மக்களுக்கு அந்த காலத்தில் ஒரு கடவுள் மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா சாதாரண அவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கே பயம்.
அப்படி இல்லை கூட நம்ம மக்களே இருந்திருப்பாங்க, தப்பே பண்ண மாட்டாங்க. இருந்தால் கூட அவங்களுக்கு அது தெரியாது, விவரம் தெரியாது. ஏதாவது கடையில் பிரச்சனை, நானே நிறைய முறை பார்த்துருக்கேன். கடையில் வந்து ஒரு ரவுடி கடையில் வந்து அடித்து போட்டிருப்பான், அவர்கிட்ட துட்டை பிடிக்கிட்டு போயிருப்பான், ஏதாவது பண்ணியிருப்பான். நேராக போய் அண்ணாச்சி இந்த மாதிரி கடையை உடைச்சிட்டான், துட்டை பிடிக்கிட்டு போயிட்டான்னா என்ன பண்ணப்பா, கம்ப்ளைண்ட் பண்ணியா? இல்லைம்பான். உடனே திட்டுவாங்க, அறிவு இருக்கா, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வரணும், போ ஃபஸ்ட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு வா. அப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு வந்த உடனே உள்ள நடவடிக்கை உடனே டக்கு டக்குன்னு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தைரியம் இருந்தது நம்ம சமுதாய மக்களுக்கு. அண்ணாச்சி எஸ்ஆர் இருக்காங்கப்பா, அந்த தைரியம் இருந்தது. அதே போல் அண்ணாச்சி எஸ்ஆர் வகித்த பதவி, நம்ம அண்ணாச்சி பெரியசாமி நாடார் அவங்களாம் இருந்தது. தொடர்ந்து நாங்கள் வந்ததில் ஒரு பெரிய பெருமை. நாங்கள் சங்கம் வந்ததில் மிக நேர்மையாக நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்கூலெல்லாம் பிள்ளைங்க அதிகமாகிட்டே போகிறாங்க. ஒரு சின்ன தவறு கூட இல்லாமல் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்பா காலத்திலே நீங்கள் உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் சங்கம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா? அவங்க உங்கள் அப்பாலாம் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தாங்களா? இப்போ நெல்லை நாடார் சங்கம் வந்து பழமையான சங்கம், கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகளாக போகுது. இந்த 80 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி உங்கள் அப்பா காலகட்டங்கள்னு சொல்லும்போது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நம்ம சொல்லணும். அந்த காலத்தில் இருக்குன்னா அப்போ அவங்க இந்த நம்ம நெல்லை நாடார் சங்கத்தில் மெம்பராக இருந்தாங்களா?
கண்டிப்பாக இருந்திருக்காங்க. எங்கள் அப்பா போரூர் நாடார் சங்கத்துக்கு அந்த இடம் வாங்கும்போது எங்கள் அப்பா உதவி நல்ல பெரிய உதவி இருந்ததுன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நெல்லை நாடார் சங்கத்துலேயும் நல்ல எஸ்ஆர் அண்ணாச்சி கூட பழைய நிர்வாகிகள் கூட நல்ல பழக்கம் தான். நம்மகிட்ட வர்றது முழுக்க எங்கள் தொழிலை தானே, நல்ல பழக்கம். அந்த இதுலலாம் எங்கள் அப்பா ஒரு வாட்டி எங்கள் அப்பா 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. கல்வெட்டு இருக்குது, நெல்லை நாடார் சங்கம் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்குன்னு நினைக்கிறேன். அது 1980 85க்குள்ளே இருக்கும். 10,000 ரூபா அந்த காலத்தில் அது 10,000 ரூபான்னா பெரிய அமௌண்ட்டு தான். 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. கல்வெட்டு இங்கே இருக்குது. அதை பார்த்து தான் எனக்கே தெரியும் எங்கள் அப்பா. ஆனால் எங்கள் அப்பா வந்து எஸ்ஆர் அண்ணாச்சிக்கு ரொம்ப நண்பராக இருந்தாங்க, அது தெரியும். அப்புறம் ஸ்கூலில் போகும்போது பார்த்தா அது எங்கள் அப்பா பேர், அட்ரஸ், விலாசத்தோடு இருந்தது. சரி, அப்போ நெருங்கிய தொடர்போடு எங்கள் அப்பா இருந்திருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
அண்ணாச்சி நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. அவங்கள பற்றியும் அவங்க ஆற்றின சமுதாய பணி பற்றியும் அவங்க குடும்பம் அவங்களுடைய அப்பா காலத்திலிருந்தே இந்த நெல்லை நாடார் சங்கத்துக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நிதியையும் அந்த காலகட்டத்திலேயே வந்து கொடுத்துருக்காங்க இதோட வளர்ச்சிக்கு வேண்டி. ஸோ இன்றைக்கு வந்து அண்ணாச்சி தலைவராக இருக்கிறாங்க. தலைவராக வந்து அவங்களோட பணியை சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. தொடர்ந்து இன்னொரு நெல்லை நாடார் சங்கத்தோட நிர்வாகியை நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடார் டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.